சமீப காலமாக பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிங்கிரி மலையில் மலை ஏறி அதில் உயிர் இறந்தவங்கன்ட்டு ஒரு சிலர் ஒரு சில செய்திகளை பற்றி பார்த்துருப்போம். அது சம்மந்தமாக நிறைய மூட நம்பிக்கைகளோ இல்லை த தவறான தகவல்கள் பரவிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி மக்களுக்கு ஒரு புரிதலுக்காக ஒரு சில முக்கியமான குறிப்புகள் நான் சொல்கிறேன். சரியான மலை ஏறும்போது இறப்பு ஏற்படுறது அப்படிங்கிறது மலை ஏறும்போது மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய விஷ நிறைய செய்திகளில் marathon ஓடும்போது அந்த மாதிரி கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இது ஏன் நடக்குது அப்படின்னா அன்அக்கஸ்டம்டு ஒர்க், மனிதன் வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகள்லேருந்து அதிகப்படியாக செய்யும் வேலைகள் அதை செய்யும் பொழுது உடல் அதுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் வீக் ஆகிறதுனால வரக்கூடிய பிரச்சனை தான் இந்த இறப்புகள் நடக்கிறதுக்கான காரணம். இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மனித உடல் எப்படி செயல்படுதுங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறது மிக அவசியம். இப்போ எந்த ஒரு செல்லாக இருந்தாலும் அதற்கு தேவை முக்கியமான விஷயங்கள்னு பார்த்துட்டிங்கன்னா சீரான ரத்த ஓட்டம். ரத்த ஓட்டம் மட்டும் இருந்தால் போதாது, அதில் தேவையான நீர்ச்சத்து, உப்புச்சத்து, குளுக்கோஸ், அது போக மிக முக்கியமானது ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிராணவாயு. இது எல்லாமே உடம்புக்கு தொடர்ச்சியாக கிடைச்சாதான் செல் தேவையானபடி இயங்கும். இப்போ இந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது தான் நமக்கு உடல் பாதிப்பாகி அது உயிர் பிரியற அளவுக்கு கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த விஷயத்துக்கு முக்கியமான உறுப்புகள்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு, ஒன்று இருதயம், ரெண்டாவது நுரையீரல். இப்போ இந்த இருதயத்திலேயோ நுரையீரல்லையோ இல்லை இது சம்மந்தமாக இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகள்லையோ ஏதாவது நோய்கள் இருக்குது அப்படிங்கும்போது தான் நமக்கு இந்த உடல்நிலை பாதிப்பாகி உயிர் பிரியற அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வர்றது. நுரையீரலில் பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி ஸ்மோக்கிங் பண்ணுறவங்க, ஆஸ்துமா தொந்தரவு இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கிற patients எல்லாமே கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இருதயம் சார்ந்து இருக்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா உயர் ரத்த அழுத்தம், ஹார்ட் பம்பிங்கில் பிரச்சனை இருக்கக்கூடியது, இல்லாட்டி ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி முன்னாடி வந்து ஹார்ட் அட்டாக் வந்தவங்க, இவங்க எல்லாமே கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது மிக முக்கியம். அடுத்தது நான் அந்த உப்புச்சத்து, நீர்ச்சத்து இதெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ டீஹைட்ரேஷன் அப்படின்னா நம்ம நார்மலாக உடலுக்கு தேவையான நீர் ஒரு ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் தண்ணி தினமும் தேவைப்படுது அப்படிங்கும்போது நம்ம அதிகப்படியாக வேலை செய்யும்போது நம்ம வியர்வை மூலயமாவோ யூரின் மூலயமாவோ அந்த நீர் சத்து உடல்லேருந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம மலைகளில் கா வனப்பகுதியில் அந்த மாதிரி போகும்போது நமக்கு தேவையான நீர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் குறைவு. அதையும் தூக்கிட்டு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுல நிறைய பேர் வெயிட்டை முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணணுங்கிறதுல நிறைய பேர் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான காரணம்.
அது போக sugar லெவல் மெயின்டைன் ஆகிறதுல பார்த்துட்டிங்கன்னா டயபெட்டிஸ், ஸோ நீரிழிவு நோய் இருக்கிறவங்க இந்த sugar லெவல்ஸை சரியானபடி மெயின்டைன் பண்ண முடியாததுனாலையும் அங்கே மலை ஏறும்போது அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதே பிரச்சனைகள் தான் ஒரு marathon ரேஸ் ஓடுறவங்களுக்கும் வரும். பட் அவங்களுக்கு ஏன் இறப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் உதாரணமாக ரோட்ல எல்லாம் ஐ மீன் marathon ரேஸ் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர், ஒரு கிலோமீட்டர் இல்லை இரநூறு இரநூறு மீட்டருக்குள்ளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அங்கங்கே அங்கங்கே water பேக்கெட்ஸ் வச்சுருப்பாங்க, ஜூஸ் வச்சுருப்பாங்க, ஒரு மருத்துவர் குழு இருப்பாங்க, குளுக்கோஸ் பேக்கெட்ஸு, இந்த மாதிரி அந்த எனர்ஜி லெவல் கம்மியாகாமல் பார்த்துக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அங்கங்கே இருக்கும். ஸோ இப்போ ஒரு சிலர் யாராவது முடியலைன்னா கூட பாதியில் பின் பின் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் marathon ஓடுறதுக்காக ஒருத்தர் ஆரம்பிக்கிறாரு, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போடுனதுக்கப்புறமே மூச்சு வாங்குது அப்படின்னா அதிலே நிப்பாட்டிட்டு அவர் பின் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே நீங்கள் அந்த மலையில் ஏறும்போது ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது வனப்பகுதி, அதில் தேவையான மருத்துவ வசதிகளோ அங்கங்கே கடைகள் அமைச்சு நீர் பேக்கெட்டோ குளுக்கோஸ் பேக்கெட்டோ கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாதுங்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது, இப்போ நம்ம மலையெல்லாம் ஏறிட்டு பாதியில் நம்மளால் முடியல அப்படின்னா திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப குறைவு. ஸோ இதன் காரணமாக தான் குறிப்பாக வெள்ளிங்கிரி மலையிலெல்லாம் மேலே ஏறும்போது மனிதர்கள் இறப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுது. இன்னொன்று இப்போ பரவலாக வரக்கூடிய வதந்தி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, corona பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி இறை இறப்பு ஏற்படுதா அப்படிங்கிறது பேசிக்கிறாங்க. ஒரு மருத்துவராக தனிப்பட்ட முறையில் நான் அந்த பேஷண்ட் யாருங்கிறத பார்த்ததில்லை. பட் இருந்தாலும் நுரையீரல் நோய் எதுவாக இருந்தாலும் பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது கொரோனாவாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு வதந்தியாக தான் நான் பார்க்குறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த இருதயத்திலேயோ நுரையீரல்லையோ நோய் இருக்கிறவங்க இந்த மாதிரி அதிகமான வேலை செய்யும்போது வீக்காகி இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு சில வயது குறைவாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். மெயினாக என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா டீஹைட்ரேஷன். நான் சொன்ன மாதிரி நீர் சத்து உடம்புல தேவையான அளவு இல்லாமல் இருக்கிறது தான் காரணம். ஸோ சின்ன வயசுக்காரங்க இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அதாவது நம்மளால் முடியல அப்படின்னாலும் ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க, கூட இருக்கவங்களுடைய உந்துதல்னால நம்ம முடியலன்னு மனசில் நினச்சாலும் சரி போய் தான் பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு இதில் போகிறது. ஸோ அதெல்லாம் தவிர்க்கணும். தேவையான அளவு அங்கே போகும்போது நீர் தேவையான அளவு வாட்டர்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. உணவு பழக்கங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நிறைய பேர் இந்த ஜங்க் food அதெல்லாம் சாப்பிட்டு உடல் எடை அதிகமாக இருக்காங்க. ஸோ இப்போ உடல் எடை அதிகமாக இருக்கவங்க யாரும் அதுக்கு போகக்கூடாதுங்கிறது கிடையாது. பட் எந்த அளவுக்கு உங்கள் உடல் ஃபிட்டாக இருக்குது, அதாவது அது எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு ப்ராக்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சனோ இல்லை marathon ஓடுறவங்களோ பார்த்தீங்கன்னா சும்மா ரொட்டீன் வேலை பார்த்துட்டு திடீர்னு ஒரு நாள் போய் மேரத்தானோ இல்லை ஸ்போர்ட்ஸ்லேயோ கலந்துக்கிறது இல்லை. டெய்லியுமே அவங்க ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் அதில் கலந்துக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி நீங்கள் மலை ஏறணுங்கிற மாதிரி நினைத்தால் கூட எவ்வளோ தூரம் உங்களால் நடக்க முடியும் அப்படிங்கிறத டெய்லியுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அந்த அந்த தயார் உங்களோட உடல் ரீதியாக மன ரீதியாக நீங்கள் தயாரானாலும் உடல் ரீதியாக தயார்படுத்தினதுக்கப்புறம் தான் நீங்கள் அது மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்ளணும். என்னென்ன ப்ராக்டிக்கல் பாயிண்ட்ஸ் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுல பார்த்துட்டிங்கன்னா, உடலில் இருதயம், நுரையீரல், உயர் ரத்த அழுத்தம், sugar இந்த நோய்கள் இருக்கிறவங்க மருத்துவரை அணுகி என்னோடய உயர் உடல்நிலை தயாராக இருக்கா, என்னால் அதை எதிர்கொள்ள முடியுமா, அப்படி ஒருவேளை போகும்போது எனக்கு உடல் ரீதியாக சம் உடல் ரீதியாக தொந்தரவுகள் ஏற்பட்டால் அதுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா மருந்துகளோ முதலுதவியோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மருத்துவரை கலந்து தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை மருத்துவர் போக வேண்டாம், ரிஸ்க்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாருன்னா போகாமல் இருக்கிறது நல்லது. எந்த நோயுமே இல்லை அப்படிங்கிறவங்களும் அறுபது வயசு கடந்தவங்க அந்த மாதிரி இருக்கீங்கன்னா டாக்டரை போய் பார்த்துட்டு, ஏன்னா நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா எனக்கு எந்த நோயுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அடிப்படையில் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்க எந்த நோய்க்குமே டெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ டெஸ்ட் பண்ணாமல் நோய் இல்லை அப்படின்னு சொல்கிறதுல சரி கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான போய் தொந்தரவாயிட்டு அதுக்கப்புறம் அதை தெரிஞ்சுக்கிறது நமக்கு தான் இழப்பு. ஸோ அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நோய் எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டாக்டரை கலந்து ஏதாவது தொந்தரவுகள் இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மலை ஏறுறதுங்கிறது அட்வைசபிளாக இருக்கும். இன்னொரு மிக முக்கியமான காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா மலையில் ஏறும்போது அதிகமான குளிர்ச்சி இருக்கும். ஸோ நம்ம குளிர்ந்த காற்றை சுவாசிக்கும் போது, குறிப்பாக நம்ம கடினமாக வேலை செய்யும்போது சுவாசமும் அதிகமாக எடுப்போம். ஸோ இப்போ குளிர்ந்த காற்று அதிகமாக உள்ளே போகும்போது நுரையீரல் சுருக்கம், அதாவது பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஆஸ்துமா patients இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி சூழ்நிலையில் கூடுதலான இன்ஹேலர்ஸ் எடுத்துக்கிறதுக்கான தேவை வரும். உடல் ரீதியாக நம்ம தகுதியாக இருக்கணும், நம்மளால் முடியும்னு நினைக்கிறது, நம்பிக்கையாக இருக்கிறதுங்கிறது கரெக்டு தான். ஆனால் ஒரு அசட்டு நம்பிக்கையோட மற்றவங்க போகிறாங்க அப்படின்ட்டு நம்மளும் முயற்சி எடுத்து அதில் தோல்வி அடைஞ்சு நம்ம உடல் ரீதியாக நம்மளை வருத்திக்கங்கிறது கண்டிப்பாக யோசித்து முடிவெடுங்க.